மேஷராசி அன்பர்களே, ஐப்பசி மாதம் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் என்னென்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எவை எவை, இந்த ஐப்பசி மாதத்திற்கான வழிபாடு, நீங்கள் செல்ல வேண்டிய கோவில், உங்களுக்கான பரிகாரங்கள் என்ன, இவற்றையெல்லாம் நாம் தெரிந்து கொள்வோம். முதல்ல ஐப்பசி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு கல்யாண மாதம், திருமணம் கைகூடக்கூடிய மாதமாக இருக்கின்றது. மேஷராசியில் மன வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எவ்வளவு காலமாக திருமண தடை, தாமதம், தோஷங்கள்லாம் இருந்திருந்தாலும் சரி, இப்போது அதற்கான நிவர்த்தி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. திருமண தடை தாமதம் இருந்தால் எதனால் இருக்குது, என்ன தோஷம், அதற்கு என்ன தீர்வு, எப்படி செய்யணும், எப்போது செய்யணும், இதையெல்லாம் நீங்கள் இந்த மாதத்தில் தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொண்டு தகுந்த வழிபாடுகள் எல்லாம் நீங்கள் கடைபிடிக்கலாம், பரிகாரங்களை எல்லாம் நீங்கள் செய்யலாம். அப்படிலாம் தோஷம் இல்லை, இப்போ தான் கல்யாண வயசு வந்திருக்கு, இப்போ தான் ஜாதகம் எடுக்கிறீங்க, எடுத்த உடனேயே நல்ல ஒரு வாழ்க்கை துணை, வது வரன் கிடைக்கக்கூடிய யோகமானது இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கின்றது. இதுதான் பிரதானமான பலனை. இந்த மாதம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதத்தில் நவ கிரகங்களுடைய அம்சங்கள், அதில் ஆண்டுக்கோள்கள், மாதக்கோள்கள், தினகதியில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன், இவர்களெல்லாம் சேர்ந்து பலன்களை தரணும். இப்படி பலன்களை தரும்போது உங்களுடைய சுய ஜாதகப்படி நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் என்ன இப்போ நடக்குது அப்படின்றத பார்க்கறது. இப்போ சொல்லக்கூடிய பலன் கலத்திர பாவம் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கறது. இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த பலன்கள் வந்து தீர்மானிக்கப்படுகிறது. அப்போ சுய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட நிலை இருக்கிறது, என்ன தசாபுக்தி நடக்கிறது என்பதற்கு இன்றைய நாளின் இந்த மாதத்தின் கோச்சாரம் என்பது நமக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய வழியாக இருக்கும். அப்படியாக திருமணமாகிற ஒரு மாதம்னு இந்த மாதத்தை சொல்லலாம். நிறைய பேருக்கு இதை கேட்கும்போது சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தோடு சேர்ந்து நம்பிக்கையும் இருக்கணும். இப்போ இது போல் ஒரு பலன் நமக்கு நடக்க இருக்கிறது, அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது, நம்ம வந்து பயன்படுத்திக்கணும், அதற்கான முயற்சியை செய்யணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரணும். அப்போது நடக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்பவில்லை என்றாலும் கூட அது நடக்கப் போகிறது. ஒருத்தருக்கு வந்து விபத்து நடக்கணும் அப்படின்ற ஒரு நிலை இருந்தால் அவர் வந்து அதை நம்பணும் அல்லது நம்பாமல் இருக்கணும், அதற்கான முயற்சி செய்யணும், செய்யாமல் இருக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. அந்த நாளில் அது நடந்து தீரும். அப்போ நம்ம பார்த்து அதில் பெரும் விளைவு நமக்கு ஏற்படாமல் நம்மை தற்காத்து கொள்ள முடியும். அப்படியாக நம்ம இந்த பலனை பார்க்குறோம். அப்போ திருமணம் என்ற ஒரு அம்சம் நம்ம உதாரணமாக சொன்னது விபத்துன்னு இருக்கலாம். இது வந்து ஒரு சுபமான மங்களகரமான நல்ல ஒரு நிகழ்வு நடக்கிறதுக்கான யோகம் ஜாதகத்தில் வரக்கூடிய அம்சத்தை இந்த கோச்சார ரீதியாக உங்களுக்கு மிக சிறப்பாக எடுத்துரைக்கக்கூடியதாக இந்த ஐப்பசி மாதம் இருக்கின்றது. இதற்கான காரணங்கள் என்ன, கிரகங்கள் எப்படி உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது என்பதை பார்க்கணுன்னா மேஷராசி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவம். அந்த ஏழாம் பாவத்தில் கலத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த மாசத்துல வந்து சேரப்போகின்றார். எப்போது? ஐப்பசி மாதத்துல சரி பாதி பதினாறாம் தேதி எப்போது சுக்கிரன் குடும்ப கலத்திரஸ்தானத்திற்கு அதிபதி அந்த ஸ்தானத்திற்கு வர ஆட்சி பலம் பெறுகிறார். குருவுடைய கேந்திரத்துல சஞ்சரிக்க போகிறார். ராசியை பார்க்க போறார். சுக்கிரன் உங்களுக்கு திருமண யோகத்திற்கான பலனை கொடுக்கிறார். எப்போ? ஐப்பசி பதினாறாம் தேதி அப்போது அவர் வந்து மாறி ராசிக்குள்ள அந்த ஏழாம் இடத்துக்குள்ள வரப்போறாரு. அதனால முன்கூட்டியே நீங்கள் கல்யாணத்துக்கான வேலைகள்லாம் ஆரம்பிச்சீங்கன்னா இந்த சமயத்தில் நடக்கிறதுக்கான அம்சம் சுலபமாக உங்களுக்கு இருக்கும். முழுமையாக அந்த பலனை வந்து நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அதனால மேஷ ராசியில மன வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு திருமண விஷயங்களை பெற்றோர் தொடங்கலாம். இது முதல் பலன். ரெண்டாவது, ஏழாம் பாவத்திற்கு சுக்கிரன் வரப்போறாரு. அந்த ஏழாம் பாவத்துல இந்த மாதம் முழுக்க சூரியன் சஞ்சரிக்க போறார். அதான் ஐப்பசி மாதம். இந்த சூரியன் யார் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதி, புத்திரஸ்தானாதிபதி அப்படின்னு நம்ம சொல்லணும். அவர் ஏழாம் இடத்திற்கு வருகின்றார். ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்திற்கு வருகிறார். ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை துணை அமையக்கூடிய யோகம் இருக்கிறது. நிறைய பேருக்கு தடை அப்படின்றது ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். எனக்கு வந்து இந்த அளவுக்கு படித்த ஒரு பொண்ணு வேணும், இப்படி வேலைக்கு போயிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு வேணும், பார்க்கறதுக்கு இது போல் இருக்கணும், தோற்றம் இருக்கணும், அழகாக இருக்கணும், இப்படி நிறத்தோடு இருக்கணும், பேசும்போது ரெண்டு பேருக்கும் கருத்து வந்து ஒத்து போகணும், ஜென்ரேஷன் கேப்லாம் இருக்கக்கூடாது, இந்த கண்ட்ரிக்கு வர்றதுக்கான ஒரு எலிஜிபிலிட்டி இருக்கணும், இப்படின்லாம் நிறைய இருக்கும். அதே போல் பெண்களுக்கும் கூட பையன் இப்படி வரணும், இப்படி உத்தியோகம் பார்க்கணும், இப்படி பார்க்கறதுக்கு இருக்கணும், இவ்வளோ சம்பாதிக்கணும், இவ்வளோ படிச்சிருக்கணும் அப்படின்றதெல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த அம்சம் வந்து நிறைவேறக்கூடிய காலமாக இது இருக்குது. அதனால தான் திருமணம் வந்து நடக்கிறதுக்கு அதிகமான யோகம் வந்து ஏற்படும். ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். இந்த ஒரு நிலை எப்போது வரும் அப்படின்னு கேட்டால், இதற்கு அடுத்து இன்னும் ஓராண்டு காலம் கழித்து தான் இந்த நிலையானது ஏற்படும். அப்போது இந்த நிலை வருகிறது. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ட்ரை பண்ணாலும் பண்ணலனாலும் கல்யாணம் ஆயிடணும். கல்யாணத்துக்கான யோகம் வந்துடணும். ஒரு பொருத்தம் பார்க்குறீங்கன்னா செட் ஆயிடணும். பொண்ணு பார்த்துட்டு வரீங்கன்னு சொன்னால் ஓகே ஆயிடணும். ஆனால் நம்ம எதற்காக இதை நம்புங்க, இதுக்காக முயற்சி பண்ணுங்க, இந்த காலத்தை பயன்படுத்திக்கங்கன்னு சொல்கிறோன்னா, இந்த ஐந்தாம் அதிபதி சூரியன் ஏழாம் இடத்திற்கு வரும்போது நீச்ச பலத்தை அடைகின்றார். அதனால் நாம் நிறைய பிரயத்தனம் பண்ணால் அந்த வேலை நடக்கும். ஒரு கிரகம் தர வேண்டிய பலனை தரும். நல்ல பலத்தோடு இருக்கும்போது அதிகமாக கொடுக்கும், சுலபமாக கொடுக்கும், எதிர்பார்க்கறனா கூட கொடுக்கும். பலம் இழந்து இருக்கும்போது குறைவாக கொடுக்கும், தாமதமாக கொடுக்கும், நிறைய முயற்சித்தா கிடைக்கும். அப்போ குறைவாக கொடுக்கும்னா எப்படி?
இந்த சூரியன் ஏழாம் இடத்துல வரும்போது நீச்ச பலத்தை அடைகிறார். ஆனால் சுக்கிரனும் அங்கே வந்துட போறாருன்றதுனால அந்த குறை வந்து நிறைய மாறிடும். அதனால திருமண யோகம் வரக்கூடிய காலம் ஐப்பசி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு. அடுத்ததாக இந்த இடத்துல இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய். செவ்வாய் வந்து ராசியாதிபதி. ராசியாதிபதியே போய் ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதனால மறுபடியும் மறுபடியும் அந்த ஏழாம் இடம் தான் உங்களுக்கு வலுக்கிறது. ராசியாதிபதியே ஏழாம் இடத்துல இருக்காருன்னு சொன்னால் ஒரு பொண்ணு கல்யாணமாகி கணவன் வீட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். சரி, பையனுக்கு இது எப்படி பொருந்தும் அப்படின்னு கேட்டால், அந்த பொண்ணு தான் இதுக்கப்புறம் நமக்கு லைஃப் அப்படின்ற ஒரு முடிவை அந்த பையன் எடுப்பான். அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு கிடைக்கும். அல்லது திருமணம்னா இதுதான் அப்படி நம்ம ஏற்றுக்கொண்டாதான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருக்கும், பெற்றோர் வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படியாக ராசியாதிபதி அந்த ஏழாம் பாவத்தில் சஞ்சரிக்கிறார். அதற்கு அடுத்ததாக அந்த ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம் புதன். புதன் யாரு? உங்களுடைய ராசிப்படி மூன்று மற்றும் ஆறாம் இடத்திற்கு அதிபதி. இவர் ஏழாம் இடத்திற்கு வந்தால் அந்த திருமண தடைக்கான பரிகாரங்கள்லாம் செய்யலான்னு பார்த்தோம் இல்லையா, அதற்கான ஒரு அம்சத்தை இந்த புதன் வந்து கொடுக்கிறார். ஆக மொத்தம் மேஷராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூட போகிறது. திருமணமான தம்பதிகளுக்கு புத்திரப்பேறு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் சரியாகும். அதே போல் திருமணமான தம்பதிகள் கருத்து வேறுபாடு கொண்டிருந்து சண்டை சச்சரவு, தற்காலிக பிரிவு அல்லது நிரந்தரமாக பிரிந்து போகிறேன்னு சொல்லி விவாகரத்துக்கு முயற்சி பண்ணுறது, இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். இது ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனாக இருக்கிறது. அதே போல் திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு, திருமணமானவர்களுக்கு பலன் சொன்ன மாதிரி பொதுவாக எல்லாருக்கும் என்ன நடக்கும்னு சொன்னால் மற்றவர்களுடைய துணை கிடைக்கும், நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள், நல்ல கூட்டாளி பார்ட்னர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைப்பார்கள். வேலை பார்க்குற இடத்துல கூட வேலை பார்க்குறவங்களோட சேர்ந்து டீம் ஒர்க்காக அவங்களுடைய பணிகள் எல்லாம் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். படிக்கிற இடத்துல மற்ற பிள்ளைகளோட சேர்ந்து படித்து குரூப் ஸ்டடிலாம் செஞ்சு உங்களை வந்து இன்னும் கல்வியில் நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல பார்ட்னர்ஸ் வந்து கிடைப்பாங்க. இப்படி இந்த ஐப்பசி மாதம் பலன் தருது. இந்த மாதத்திற்கான வழிபாடு என்ன, என்ன செஞ்சால் இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து இன்னமும் சிறந்த பலன்கள் உண்டாகும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தில் நிறைய விசேஷங்கள் வருகிறது. அதில் ஸ்கந்த சஷ்டி, தீபாவளியிலிருந்து தீபாவளிக்கு அடுத்த நாள்லேருந்து விரதம் ஆரம்பித்து சஷ்டி விரதத்தை இருந்து சூரசம்ஹாரம்லாம் பார்த்து முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம்லாம் பார்க்குறோம் இல்லையா, அந்த ஸ்கந்த சஷ்டின்னு சொல்லக்கூடிய விரதத்தை உங்களால் எந்த அளவிற்கு அனுஷ்டிக்க முடியுமோ அதை செய்யுங்கள். ஐப்பசி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு அற்புதமாக அமையும்.